வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இந்த காணொலியிலே நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், அதாவது எதிரிகளுக்கு வைத்த பொறியில் தான் மாட்டிக்கொண்ட கதை போல்தான் பாகிஸ்தான் அணியினுடைய நிலை இருக்கின்றது. காரணம், பாகிஸ்தான் வெர்சஸ் மேற்கத்திய அணிக்கான இரண்டாவது டெஸ்ட் போட்டி நடந்தது என்ன, இன்றைய நாள் 3 நாளில் இந்த போட்டி முடிவுக்கு வந்திருக்கின்றது. இது தொடர்பாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ICC விருதுகள் ஒவ்வொன்றாக அறிவிக்கப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையிலே ஒரு நாள், அதாவது 2024ஆம் ஆண்டு ஒரு நாள் போட்டிக்கான சிறந்த வீரருக்கான விருது வழங்கப்பட்டிருக்கின்றது. ஹஸ்மத்துல்லா உமர்சாய்க்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். அதே போல ஒரு நாள் போட்டி இதற்கு முன்னர் 2004ஆம் ஆண்டிலிருந்து இன்று 2024ஆம் ஆண்டு வரைக்கும் யார் யாருக்கெல்லாம் விருது வழங்கப்பட்டிருக்கின்றது, அதே போல இலங்கை அணியைச் சேர்ந்த யார் யாருக்கு விருது வழங்கப்பட்டிருக்கின்றது, ஒரு நாள் போட்டிக்கான சிறந்த வீரருக்கான விருது யார் யாருக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது என்பது தொடர்பாக எல்லாம் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மறுபக்கத்திலே சிறந்த டெஸ்ட் வீரருக்கான விருதும் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதே போல சிறந்த T20 வீரருக்கான விருதும் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதே போல பெண்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கின்றன. இது தொடர்பாகவெல்லாம் நாங்கள் முழுமையாக இந்த காணொலியிலே பார்க்க இருக்கிறோம். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் வருகின்ற, அதாவது இன்னும் 25 நாட்கள் மாத்திரமே இருக்கின்றன சாம்பியன் ட்ரோஃபி. இந்த சாம்பியன் ட்ரோஃபிக்காக வேண்டி டிக்கெட்டுகள் விற்கப்படும், இன்றைய தினத்திலிருந்து டிக்கெட்டுகள் விற்கப்படும் என்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த டிக்கெட்டுகளுடைய விலை எவ்வளவு, அதிக விலை எவ்வளவு, அதே போல அது குறைந்த விலை எவ்வளவு, அதாவது பாகிஸ்தானில் இடம்பெற இருக்கின்ற அத்தனை போட்டிகளும் 3 மைதானங்களில் இந்த போட்டி இடம்பெற இருக்கின்றது. இந்த போட்டிகளுக்கான டிக்கெட்டுகள் எவ்வளவு விலை என்பதாக கூறப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து அணிகளான மூன்றாவது T20 தொடரினை தீர்மானிக்கக்கூடிய தொடர், மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடத்தும் இங்கிலாந்து அணியினர். ஆனால் இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெறுமாக இருந்தால் இந்திய அணி தொடரை வென்றுவிடும். பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த போட்டி இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்றது. இந்த போட்டி தொடர்பாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை வெர்சஸ் ஆஸ்திரேலியா அணிகளுக்கான 2 போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடர், இந்த தொடருக்காக வேண்டி தீவிர பயிற்சிகளில் 2 அணிகளையும் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த தொடருடைய முதலாவது போட்டி நாளை மறுதினம் இடம்பெற இருக்கின்றது. இது தொடர்பாக நாங்கள் லேசாக தொட்டு சொல்லுவோம். அதற்கு முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டுன்னு தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து. இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். முதலாவது நாங்கள் சர்வதேச போட்டிக்குள்ளே சொல்லுவோம். அதாவது சர்வதேச போட்டியின் பிற்பாடு நாங்கள் ICC விருதுகளை பார்ப்போம். சர்வதேச போட்டியாக நேற்றைய தினம் இடம்பெற்ற போட்டி, நேற்றைய தினம் முடிவுக்கு வந்த போட்டி. இந்த போட்டி வெறுமனே 3 நாட்கள், குறிப்பாக ஒரு டெஸ்ட் போட்டி 4 நாட்கள் அல்லது 5 நாட்கள் வரை இழுத்து செல்லும். ஆனால் இந்த டெஸ்ட் போட்டி வெறுமனே 3 நாட்கள், 2 போட்டிகளும், அதாவது பாகிஸ்தான் வெர்சஸ் மேற்கிந்திய தீவுகளுக்கான இரண்டு டெஸ்ட் போட்டிகள், இந்த இரண்டு டெஸ்ட் போட்டிகளுமே 3 நாட்களுக்குள் நிறைவுக்கு வந்திருந்தமை குறிப்பிடத்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. குறிப்பாக முதலாவது போட்டியில் வெற்றி அடைந்திருந்தார் பாகிஸ்தான் அணி, இரண்டாவது போட்டியில வெற்றி அடைந்திருக்கின்றார்கள் மேற்கிந்திய தீவுகள் அணியினர். குறிப்பாக இந்த இடம்பெற்ற இந்த மைதானம் முழுக்க முழுக்க சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு சாதகமான ஒரு மைதானம். இந்த போட்டியிலே பாகிஸ்தான் வெற்றி பெறும் என்பதாக எதிர்பார்க்கப்பட்டிருந்தாலும் தான் எதிரிக்கு வைத்த அந்த பொறியிலே தான் மாட்டிக்கொண்டது போன்றுதான் இந்த போட்டி அமைந்திருந்தது. ஏன்னு சொன்னால் இந்த போட்டியிலே வெற்றி பெறுவார் பாகிஸ்தான் அணி வெற்றி பெறும் என்பதாக எதிர்பார்க்கும் பொழுது சுழலிலே சுருட்டி விட்டார்கள் மேற்கிந்திய தீவுகள் அணியினர் என்றுதான் நாங்கள் கூறக்கூடியதாக இருக்கின்றது. நேற்றைய போட்டியினுடைய இறுதி நாளுடைய ஸ்கோர் விவரங்களை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இரண்டாவது அணி துடுப்படுத்தாடிய பாகிஸ்தான் அணியினர் மொத்தமாக 133 ஓட்டங்களுக்குள் சகல விக்கெட்டுகளும் இழந்து கொண்டார்கள். 44 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே அணியினுடைய தலைவர் சான் மசூத் 2, அதே போல முகமது ஹுரைரா 2 ஓட்டங்கள், பாபர் அசாம் 31 ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். பாபர் அசாம் மாத்திரமே அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கையாக பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போல கம்ரான் குலாம் 19, சவுண்ட் ஷக்கீல் 13, காசிஃப் அலி 1, முகமது ரிஸ்வான் 25 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். சல்மான் அக்ஹா 15 ஓட்டங்கள், சாஜித் கான் 7 ஓட்டங்கள், நூமான் அலி 6 ஓட்டங்கள் என்பதாக ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். சகல விக்கெட்டுகளை இழந்து கொண்டார்கள் பாகிஸ்தான் அணியினர். குறிப்பாக இந்த தொடரினை பொறுத்தவரையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த இரண்டாவது போட்டியினை வென்றிருந்தார்கள். 32 வருடங்களுக்கு பிற்பாடு பாகிஸ்தானுடைய இந்த சொந்த மைதானத்திலே வைத்து வீழ்த்தியிருக்கின்றார்கள் மேற்கிந்திய தீவுகள் அணியினர். வரலாற்று சாதனையும் படைத்திருக்கின்றார்கள். 32 வருடங்களுக்கு பிற்பாடுதான் பாகிஸ்தான் அணிக்கு எதிராக ஒரு வெற்றியினை பதிவு செய்திருக்கின்றார்கள். பாகிஸ்தானுடைய சொந்த மைதானத்தில் மேற்கிந்திய தீவுகள் அணியினர் 120 ஓட்டங்களால் இன்னிங்ஸ் தோல்வியினை தழுவிக்கொண்டார்கள் பாகிஸ்தான் அணியினர். ICC விருதுகள் தொடர்ச்சியாக அறிவிக்கப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையிலே ஏற்கனவே வளர்ந்து வரும் வீரருக்கான விருது வழங்கப்பட்டிருந்தது. இலங்கையினுடைய கமிந்து மெண்டிஸ் அந்த விருதினை கைப்பற்றியிருந்தார். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நேற்றைய தினம் ஒரு சில விருதுகள் வழங்கப்பட்டிருந்தன. ஒரு நாள் போட்டி, அதாவது 2024ஆம் ஆண்டு மிகச்சிறந்த ஒரு நாள் போட்டிக்கான வீரருக்கான அந்த விருதினை வென்றிருந்தார் ஹஸ்மத்துல்லா உமர் ஜாய். இவர் ஆப்கானிஸ்தான் அணியைச் சேர்ந்தவர், மிகச்சிறந்த ஒரு ஆல்ரவுண்டர், வேகமாக துடுப்படுத்தாடக்கூடியவர், அதே போல வேகமாக பந்து வீசக்கூடியவர். இவர் ஒரு சகலத்துறை வீரர். குறிப்பாக ஆப்கானிஸ்தான் அணி சார்பாக முதலாவதாக இந்த ICC இந்த விருதினை பெற்றிருக்கக்கூடிய ஒரு நாள் போட்டிக்கான இந்த விருதினை பெற்றிருக்கக்கூடியவர் ஹஸ்மத்துல்லா உமர். நாங்கள் 2004ஆம் ஆண்டிலிருந்து இந்த விருதினை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் 2004ஆம் ஆண்டு அன்ட்ரூ பெற்றிருந்தார் 2004ஆம் ஆண்டு. அதே போல 2005ஆம் ஆண்டு கெவின் பீட்டர்சன் பெற்றிருந்தார். 2006ஆம் ஆண்டு மைக்கேல் ஹசி பெற்றிருந்தார். 2007ஆம் ஆண்டு மெத்யூ ஹைடன் பெற்றிருந்தார். 2008ஆம் ஆண்டு MS Dhoni, 2009ஆம் ஆண்டு MS Dhoni, அதே போல 2010ஆம் ஆண்டு ABD Villiers, 2011ஆம் ஆண்டு குமார் சங்கக்கார, 2012ஆம் ஆண்டு விராட் கோலி, 2013ஆம் ஆண்டு குமார் சங்கக்கார, 2014ஆம் ஆண்டு ABD Villiers, 2015ஆம் ஆண்டு ABD Villiers, 2016ஆம் ஆண்டு குயின்டன் டிகோக், 2017ஆம் ஆண்டு விராட் கோலி, 2018ஆம் ஆண்டு விராட் கோலி, 2019ஆம் ஆண்டு ரோஹித் சர்மா, 2021ஆம் ஆண்டு பாபர் அசாம், 2022ஆம் ஆண்டு பாபர் அசாம், 2023ஆம் ஆண்டு விராட் கோலி, அதே போன்று 2024ஆம் ஆண்டு ஹஸ்மத்துல்லா உமர்சாய். இவர்கள் தான் ஒரு நாள் போட்டிக்கான அந்த விருதினை, ஒரு நாள் போட்டிக்கான சிறந்த ஒவ்வொரு வருடமும் சிறந்த துடுப்பாட்ட சிறந்த வீரருக்கான அந்த விருதினை வென்றிருக்கின்றார்கள். இலங்கை அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் குமார் சங்கக்கார மாத்திரமே இந்த விருதை 2 முறை வென்றிருக்கின்றார். 2011 அதே போல 2013ஆம் ஆண்டு ஏபி டிவில்லியர்ஸ் 3 தடவைகள் வென்றிருக்கின்றார். அதே போல குயின்டன் டி குக் ஒரு முறையும், விராட் கோலி 4 முறை இந்த விருதினை வென்றிருக்கின்றார். அதே போல பாபர் அசாம் 2 முறை, ரோஹித் சர்மா ஒரு முறை, ஹஸ்மத்துல்லா உமர்சாய் இந்த பட்டியலிலே இணைந்து கொண்டார். அதாவது ஆப்கானிஸ்தான் அணி சார்பாக முதல் முறையாக ஹஸ்மத்துல்லா உமர்சாய் இந்த விருதினை வென்றெடுக்கின்றார். அதே போல T20 வீரருக்கான 2024ஆம் ஆண்டு T20 வீரருக்கான விருதினை வென்றிருக்கின்றார் ஹர்ஷீப் சிங். இவர் மிகச்சிறந்த ஒரு வேகப்பந்து வீச்சாளர், இடது கை வேகப்பந்து வீச்சாளர். தற்பொழுது இந்திய அணி சார்பாக அதிகூடிய விக்கெட்டுகளை கைப்பற்றி T20 போட்டியில் அதிகூடிய விக்கெட்டுகளை கைப்பற்றிய ஹர்ஷீப் சிங் தான் இந்த அதாவது 2024ஆம் ஆண்டு மிகச்சிறந்த T20 பிளேயராக தெரிவு செய்யப்பட்டிருந்தார். அதே போல டெஸ்ட் போட்டிக்கான அந்த விருதினை, அதாவது 2024ஆம் ஆண்டு டெஸ்ட் போட்டிக்கான மிகச்சிறந்த வீரருக்கான விருதினை பெற்றிருந்தார் பும்ரா என்பது குறிப்பிடத்தக்க. அதே போல இந்திய அணி சார்பாக, பெண்கள் அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஒரு நாள் போட்டிக்கான விருதினை வென்றிருந்தார் ஸ்மிருதி மந்தனா, ஒரு நாள் போட்டிக்கான விருதினையும் வென்றிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க. இவைகள் தான் ICC இதுவரைக்கும் வந்த விருதுகள். இந்த விருதுகள் ஏற்கனவே 2 விருதுகள் முன்னே வந்துவிட்டது. அதற்கு பிற்பாடு நேற்றைய தினம் வந்த விருதுகள் தான் இவைகள். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இன்னும் 25 நாட்களில் இடம்பெற இருக்கின்ற சாம்பியன் ட்ரோபிக்கான டிக்கெட்டுகள் விற்கப்படும் என்பதாக நேற்றைய தினம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இன்றிலிருந்து இந்த சாம்பியன் ட்ரோபிக்கான இந்த டிக்கெட்டுகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதாவது டிக்கெட்டுகள் 3 மைதானங்களில் இடம்பெற இருக்கின்றன. பாகிஸ்தானை பொறுத்தவரையிலே 3 மைதானங்களில் இடம்பெற இருக்கின்றன. கராச்சி, லாகூர், அதே போல ராவல்பிட்டி மைதானங்களில் இடம்பெற இருக்கின்றன. இந்த போட்டி இதிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த கராச்சி மைதானத்தை பொறுத்தவரையிலே பாகிஸ்தான் வர்சஸ் நியூசிலாந்து அணிகளான போட்டிக்கு VIP டிக்கெட்டை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் 20,000ஆக இருக்கின்றது. அதே போல ஆப்கானிஸ்தான் சவுத் ஆப்பிரிக்கா 13,000, அதே போன்று சவுத் ஆப்பிரிக்கா இங்கிலாந்து அணிகளான போட்டி 13,000. அதே போன்று நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அடுத்த பிரைஸ் 25ஆக இருக்கின்றது பாகிஸ்தான் வர்சஸ் நியூசிலாந்து அணிகளான போட்டி. அதே போல மற்றொரு பக்கமாக VIP 12,000, 7,000, 4,000, 2,000 என்பதாக ஒவ்வொரு விலைக்கு டிக்கெட்டுகள் விற்கப்பட இருக்கின்றன. அதே போல லாகூர் மைதானத்தை பொறுத்தவரையிலே ஆஸ்திரேலியா இங்கிலாந்துக்கான போட்டி 15,000 அதிகூடிய பிரைஸ். அதே போன்று ஆப்கானிஸ்தான் இங்கிலாந்து அணிகளான போட்டியில் 10,000 அதிகூடிய பிரைஸ். அதே போன்று ஆப்கானிஸ்தான் ஆஸ்திரேலியா அணிகளான போட்டியில் 10,000, அதே போல செமிஃபைனலுக்கு 20,000 என்பதாக ஒவ்வொரு கேட்டகரிக்கு ஏற்றது போன்று டிக்கெட்டுகள் விற்கப்படும். அதிக லோ பிரைஸாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் 1000 ரூபாய். அதே போல குறிப்பாக லாகூர் மைதானத்தில் இடம்பெற இருக்கின்ற போட்டி ஆஸ்திரேலியா வர்சஸ் இங்கிலாந்து அணிகளான இந்த போட்டியில் குறைந்த விலையாக 1000 ரூபாயாக இருக்கின்றது. டிக்கெட்டுகள் 1000 ரூபாய். எல்லா போட்டிகளும் 2500 ஆக கூடுதலாக இருக்கின்றது. லோ பிரைஸிலே 2500 1000 ரூபாயாகத்தான் இருக்கின்றது. இந்த போட்டியில நீங்கள் லோ பிரைஸிலே சென்று நீங்கள் பார்வையிடலாம். அதற்காக வேண்டி இப்பொழுது இன்றிலிருந்தே டிக்கெட்டுகள் விற்கப்பட இருக்கின்றன. டிக்கெட்டுகள் விற்கப்படும் என்பதாக இன்றிலிருந்து விற்கப்படும் என்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த டிக்கெட்டினை நீங்கள் ICC online ஆன்லைன் மூலமாகவும் இந்த டிக்கெட்டுகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை வெர்சஸ் ஆஸ்திரேலியா அணிகளுக்கான இரண்டு போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடர் காலி சர்வதேச மைதானத்தில் இந்த போட்டி இடம்பெற இருக்கின்றன. எனவே இந்த போட்டிக்காக வேண்டி ஏற்கனவே ஆஸ்திரேலிய அணியினர் 2 நாட்களுக்கு முன்பதாகவே வந்துவிட்டார்கள். ஆரம்பத்திலே ஆஸ்திரேலிய அணியினர் துபாயிலே பயிற்சிகளை மேற்கொண்டிருந்தார்கள். அதற்கு அடுத்தபடியாக ஆஸ்திரேலிய அணியினர் இலங்கைக்கு வந்து பயிற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் இரண்டு, அதாவது நாளை தினம் இந்த போட்டி இடம்பெற இருக்கின்றது. 29ஆம் தேதி இந்த போட்டி இடம்பெற இருக்கின்றன. இதற்காக வேண்டி இலங்கை அணியும் தீவிர பயிற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதாவது இந்த தொடருக்கு பெயர் வைத்திருக்கின்றார்கள், முரளி வோனர் கிண்ணம் என்பதாக பெயர் வைத்திருக்கின்றார்கள். இந்த இரண்டு போட்டிகளிலுமே காலி சர்வதேச மைதானத்தில் இடம்பெற இருக்கின்றமை குறிப்பிடத்தக்க. டிக்கெட்டுகளுடைய விலை ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக இந்த போட்டி அருமையாக இருக்கும். ஆஸ்திரேலிய அணி மிகச்சிறந்த ஒரு அணி. அதாவது 2025ஆம் ஆண்டு வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பின் இறுதிப் போட்டிக்கு ஆஸ்திரேலியா தகுதி பெற்றிருக்கின்றார்கள். ஆஸ்திரேலியா அணிக்கும் இலங்கை அணிக்கும் தான் இந்த போட்டி இடம்பெற இருக்கின்றது. இலங்கை அணியும் தீவிர பயிற்சிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். யார் யார் விளையாட இருக்கின்றார்கள் என்பதாக நான் அது ஒரு தனி காணொலியாக இலங்கை 11 பேர் யார் என்பதாக ஒரு காணொலியூடாக நான் தர இருக்கிறேன். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இங்கிலாந்து வெர்சஸ் இந்தியா அணிகளுக்கான ஐந்து போட்டிகளை கொண்ட T20 தொடருடைய மூன்றாவது போட்டியும் தொடரினை தீர்மானிக்கக்கூடிய போட்டியும். இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெறுமாக இருந்தால் இந்திய அணி தொடரினை வென்று விடுவார்கள். அதே போன்று இங்கிலாந்து அணி வெற்றி பெறுமாக இருந்தால் தொடர் 2-1 என்ற கணக்கிலே வரும். குறிப்பாக ஐந்து போட்டிகள், இதிலே ஏற்கனவே இரண்டு போட்டிகள் முடிவுக்கு வந்துவிட்டன. முதலாவது போட்டியில் அபிஷேக் சர்மாவினுடைய அசத்தலான துடுப்பாட்டத்தில் வெற்றி. இரண்டாவது போட்டியிலே திலக் வர்மாவினுடைய அட்டகாசமான 72 ஓட்டங்கள் பெற்றுக் கொடுத்திருந்தார். அந்த 72 ஓட்டங்களும் அதே போன்று இரண்டாவது போட்டிக்கு மிக முக்கியமான ஒரு காரணமாக இருந்த ரவி பிஷ்னோயினுடைய மிகச்சிறந்த ஒரு துடுப்பாட்டத்தின் மூலமாகவும் இரண்டாவது போட்டி வெற்றியடைந்திருந்தது. குறிப்பாக ஒரு விடயத்தை கூற வேண்டும். இந்த போட்டி தொடர்பாக சம்பந்தமான விடயம் தான். அதாவது திலக் வர்மா போட்டி முடிந்ததன் பிற்பாடு ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே கூறியிருந்தார், நான் என்னுடைய ஜேர்சியினுடைய இலக்கத்தை மறந்துவிட்டேன், அந்த போட்டியின் போது நான் 72 ஓட்டங்களை பெற்றிருந்தேன். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் என்னுடைய ஜேர்சியினுடைய இலக்கமும் 72ஆக இருந்தது, அதற்கு பிற்பாடு தான் நான் பார்த்தேன் என்பதாக திலக் வர்மா ஊடகவியலாளர் சந்திப்பின் போது தெரிவித்திருந்தார். எப்படியாக இருந்தாலும் இந்த தொடரினுடைய மிக முக்கியமான போட்டி இன்றைய தினம் சரியாக இலங்கை நேரப்படி அதே போல இந்தியா நேரப்படி 6:30 மணி அளவில் இடம்பெற இருக்கின்றது. மிக சுவாரஸ்யமான போட்டி, சுவாரஸ்யத்துக்கு பஞ்சம் இல்லாத போட்டி. இந்த போட்டியினை கண்டிப்பாக நீங்கள், அதாவது இந்தியாவுக்கு சென்று தான் பார்க்க முடியவில்லை என்று சொன்னால் நீங்கள் இலங்கையில் இருந்து கொண்டே இந்த போட்டியினை பார்வையிடலாம். அருமையான போட்டி, அட்டகாசமாக இருக்கும். இதே போல மற்றொரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேரையும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெற்றுச் செல்லும் ஆர்ஜே ஆசிரியர். வணக்கம் நேயர்களே.